சிவபெருமானை வழிபடுறதுக்கு காரணம் சொல்லி தான் வழிபடணுமா? காரணம் இருந்தால் தான் சிவபெருமானை வழிபட முடியுமானா, எந்த காரணமும் இன்றி ஒருவன் ஈசனை வழிபட வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் ஈசனை வழிபட முடியும். எந்த ஒரு வேண்டுதலும் இன்றி எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்ற அந்த பற்றின்றி, அதன் மீது ஒரு ஆசையின்றி அவனிடம் சென்று நின்று வழிபட வேண்டும் என்று நினைத்தால்தான் சிவனை வழிபட முடியும். இது இது ஒரு பெரிய தாற்பயம். சொல்லப்போனா சொந்த வீடு இருந்திருக்காது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு சில நேரத்தில் இருந்திருக்காது, சில நேரத்தில் வாங்காத ஏச்சும் பேச்சும் இருந்திருக்காது, நிறைய ஏச்சும் பேச்சும் வாங்கியிருப்போம். கண்ணா பின்னான்னு திட்டியிருப்பாங்க எல்லாருமே, குடும்பத்திலிருந்து சுற்றத்திலிருந்து உற்றார்கள்லேருந்து எல்லாருமே திட்டியிருப்பாங்க, உனக்கு ஒரு வேலையே இல்லையா அப்படின்னு. அதையெல்லாம் மீறி எங்கள் அப்பன்டா அவர் எங்கள் அப்பன் அப்படின்ற அந்த ஒரு உணர்வோட அவர் மட்டும்தான் எல்லாம் அப்படின்ட்டு அவரோட எப்படியாச்சும் அந்த ஜோதியோட நம்மள நம்ம ஒன்றாக கலந்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம்.